யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் இரவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது அத்தி. இன்றைக்கி அத்தி வந்து இது நாட்டு அத்தி. இங்கே பாருங்கள், ஒரு சும்மா சாதாரண ஒரு மணல் பாங்கான இடத்துல வளர்ந்துருக்கக்கூடிய ஒரு தாவரம். எவ்வளோ செழுமையாக இருக்குது பாருங்கள். இது வந்து நாட்டு அத்தி மரம். இந்த இந்த நாட்டு அத்தி எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி நிறைய ஆயிரக்கணக்கான மூ ரூபாய்கள் செலவழிக்கப்படுறது எதுக்குன்னு பார்த்தோம்னா இந்த அல்சருக்கு தான். இன்றைக்கி அல்சர் நோயினால் அதில் நிறைய வகைகள் படுத்துகிறாங்க. Peptic ulcer, duodenal ulcer, chronic ulcer, இப்படி எத்தனை வகைப்படுத்தினாலும் ஆனால் நோய் தீர்க்குதான்னு பார்த்தா நோய் தீர்க்கிறதே இல்லை. இன்றைக்கி எளிமையான ஒரு நம்மளுடைய பாரம்பரிய நாட்டு மருத்துவம் இந்த அத்தி. இந்த அத்தி வந்து இதனுடைய இலைகளை அடையாளப்படுத்துகிறோம். இந்த இலையை கிள்னா பால் வரும். இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் ஹைப்ரிட் அத்தி பார்க்குறோம். ஹைப்ரிட் அத்தி எப்படி இருக்குன்னா நிறைய பெரிய பெரிய காய்கள் வருது. நீங்கள் நிறைய இப்போ அந்த கனி அங்காடிகளில் போகும்போது ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறாங்க, அந்த பழத்தை பார்க்குறோம். அதெல்லாம் ஹைப்ரிட் அத்தி. நாம் இது இந்த மண் சார்ந்த அத்தி மரம். இது அத்தி மர கண்ணுக்கிட்ட தான் நின்று எடுத்திருக்கிறேன் இந்த வீடியோ. இந்த அத்தி மரத்தினுடைய இலைகளை நாம் இப்படி பாருங்க, இந்த கொழுந்து இந்த கொழுந்துல ஒரு அஞ்சு இலை மென்னும் சாப்பிடலாம். நல்ல தோற்பு நிற தோற்பு சுவையில் இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பெரிய இலைகளில் ஒரு அஞ்சு இலைகளை கிழிச்சு போடணும். அஞ்சு இலைகளை கிழிச்சு போட்டு கொதிக்க வச்சு காலையில் வெறும் வயிற்றுல அத்தி இலை கஷாயத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இந்த chronic ulcer, peptic ulcer, duodenal ulcer, அதாவது இரைப்பை புண்ணு, கேர்டுன்னு சொல்லுவாங்க, எதுக்களிப்பு இருக்கும். தூங்கிட்டு இருக்கும்போது இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் ஆகிறது, எதுக்களிப்பு வர்றது, இந்த பள்ளக்குழியில் வலி வர்றது, சாப்பிட்ட உடனே வலி வர்றது, இல்லை சாப்பிடலைன்னா வயிறு வலி வர்றது, வயிற்றுல பொறுமல் இருக்கிறது, பெரு ஏப்பம் வர்றது, இதுக்கெல்லாம் எளிமையான தீர்வு இந்த அத்தி இலை கஷாயம். இது சாதாரணமாக ஒரு புதர் செடியாக ரோட்டு ஓரங்களில் கட இருக்க காணக்கூடிய ஒரு தாவரம். ஆனால் அத்தியை ஐடென்டிஃபை பண்ணிங்க. நான் சொன்ன மாதிரி இதோடைய இலைகள் வந்து எதிர் அடுக்கில் இருக்கும். கில்லுன்னா அதை பாருங்க, பால் வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பால் வந்திருக்கும். இங்கே இப்படி காட்டுங்க, இதை பாருங்கள். ஒரு இலை கிள்ளும் போது எவ்வளோ பால் வந்திருக்கு பாருங்கள். இதை பாருங்கள். இந்த அத்திப்பால் இன்னைக்கு மூட்டு வலி இருக்குது பாருங்க. மூட்டு வலி உள்ளவங்க கத்தியோடு போவாங்க. ஒரு மரம் தன்னை எந்த அளவுக்கு அர்ப்பணிக்குதுன்னு பாருங்கள். அந்த அத்தி மரத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொத்திருப்பாங்க. அந்த மரத்தில் அந்த கத்தியினோட கொத்து நிறைய தெரியும். வயசானவங்கெல்லாம் மரத்துக்கு கீழே போய் மூட்டு வலி, மூட்டில் வீக்கம் இருக்கும். சில பேருக்கு அந்த மூட்டில் ஃப்ளூயிட் செக்ரிஷன் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லிடுவாங்க, தண்ணி சேர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க. மூட்டி தலை தலைன்னு இருக்கும், செவந்து போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு அத்தி மரத்துக்கிட்ட போய் ஒரு கத்தியோடு போவாங்க. கிராமத்தில் போய் அப்படி ஒரு கொத்து கொத்துவாங்க மரத்தை. கொத்தி அந்த பாலை வந்து மூட்டில் அடிப்பாங்க. அத்தி பால் அடித்தாலே மூட்டில் இருக்க வலி வீக்கம் சரி செய்யும். இதில் ஏறப்பட் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. நான் சொல்லியிருக்கிற ஒரு ரெண்டே ரெண்டு ம மருத்துவம் எளிமையான மருத்துவம், இந்த மண் சார்ந்த மருத்துவம். நண்பர்களே, அத்தி மரங்களை, நாட்டு அத்தி மரம் இன்றைக்கி பாருங்கள், வவ்வால் தான் உண்மையினால் விதைப்பந்துகளை கொண்டு போகும். இன்றைக்கி அத்தி மரத்தை சுற்றி நிறைய வௌவால்கள் இருக்கிறத நம்ம நிறைய பார்க்கலாம். அந்த வௌவால்கள் போட்ட எச்சத்தில் தான் இந்த அத்தி மரம் விளைஞ்சிருக்கு. யாரும் இதை கொண்டாந்து இங்கே நட்டெல்லாம் வைக்கல. அதனால் வௌவால்கள் நிறைய விதைப்பந்துகளை நாடு முழுக்கும் தூவுது. எந்த எதிர்பார்ப்போ கூலியோ எதுவும் எதிர்பார்க்காம அதோடைய உணவு தேவைக்காக மலத்தில் செறிவூட்டப்பட்ட விதைகளை தூவி விடுது. அந்த மாதிரி விழுந்த வௌவால் போட்ட அந்த எச்சத்துலேருந்து விளைந்த இந்த நாட்டு அத்தி மர கன்றுகளை அடையாளம் கண்டுட்டா நம்ம தூக்கி போ வெட்டி தூக்கி போட மாட்டோம். வீட்டை சுத்தம் பண்ணும்போது இது தேவையில்லாத செடின்னு நினச்சி நம்ம பிடுங்கி போட்டுறோம். கடைசியில் இறைவன் நம்ம வீட்டிலேயே நமக்கு அதுக்காக தான் இறைவன், நீங்கள் இறைவன்ட்ட பிரார்த்தனை கேட்டிருப்பீங்க, இறைவா எனக்கு ஒரு நல்ல வழி காட்டுன்னா அந்த இறைவன் அவன் செவிமடுத்துறான். இயற்கை மூலியமாக தான் உங்களுக்கு பதிலளிக்கிறான். ஆனால் இயற்கை பற்றி தெரியாதனால இன்னைக்கு செயற்கை நுண்ணறிவின் பக்கம் போயிடுறீங்க. இயற்கை நுண்ணறிவு தான் மனிதனுக்கு தேவை. இயற்கை நுண்ணறிவு இருந்தால் இறைவன் பதிலளித்ததை நீங்கள் ரிசீவ் பண்ணிக்க முடியல. அதனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை விட நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ் மிக சிறந்தது. நன்றி நண்பர்களே.